திருச்சிற்றம்பலம். வசையில் விழுப்பொருள் வானும் நிலனும் திசையும் திசை பெரு தேவர் குழாமும் விசையும் பெருகிய வேத முதலாம் அசைவிலா அந்தணர் ஆகுதி வேட்கிலே.
திருச்சிற்றம்பலம். மலம் சேர்ந்ததாலும் அது காரணமாக நேரிடுகிறதே பிறப்பும் இறப்பும் இருவினைகளும் மருளும் வினை நுகர்வும் முதலிய உயிர் குற்றங்கள் வசை எனப்படும். அத்தகைய வசை ஏதும் இல்லாத விழுப்பொருளாம் சிவபெருமானை அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு அல்லல் இல்லையாதலின் அத்தகையோர் அசைவிலார் எனப்படுவர். அந்த அசைவிலா அந்தணர் பாலவியால் ஆகுதி வேட்பர். அவ்வேள்வி பயனால் வானும் நிலனும் திசையும் மாறா வளம் பெற்று செழிப்பினை எய்தும். அந்த திசையின் கண் வாழும் தெய்வங்களும் அத்தெய்வ இனங்களாகிய கூட்டங்களும் உய்வினை எய்தும். தன் வழி ஒழுகும் தக்கார் அனைவர்களுக்கும் தீதி இல்லாமல் நன்றின் பால் உய்க்கும் வழி காட்டுவதால் மறை வெற்றியை தரும் பெருமை பெற்றது. எனவே வெற்றியினை பெருகச் செய்யும் வேதத்தை முதன்மையாக வைக்கப்பெற்றது. அதனை முதன்மையாக கொண்டு சிவ வேள்வி வேட்பதே தவலில் தவ வேள்வியாம். ஆகுதி வெட்டல். ஆவின் நெய்யை பரப்பையில் விட்டு எரி வளர்த்து எரி உருவராகிய சிவபெருமானை வணங்கல். பரப்பை என்றால் சிறுக்கு, சிறுவம். அந்தணர் என்பது பிராமணர்களை குறிக்கும். இவர்கள் வேதங்களை ஓதுவதும் வேள்விகளை நடத்துவதும் சமய சடங்குகளை செய்வதும் போன்ற பணிகளை செய்பவர்கள். ஆகுதி என்றால் என்ன? ஆகுதி என்றால் வேள்வியில் நெருப்பில் இடப்படும் உணவுப் பொருள் அல்லது பிற பொருட்கள். இது தேவர்களுக்கும் இயற்கையின் சக்திகளுக்கும் அர்ப்பணிக்கப்படுவது. வேட்கிலே என்பது வேட்கையில் என்பதன் மறு உருவம். வேட்கை என்றால் விருப்பம், ஆசை அல்லது வேள்வி தீயில் இடுதல் என்ற பொருளும் உண்டு. இங்கே வேள்வி தீயில் ஆகுதி இடுவதை குறிக்கிறது. எனவே அந்தணர் ஆகுதி வேட்கிலே என்ற சொற்றொடரின் நேரடி பொருள். அந்தணர்கள் வேள்வியில் ஆகுதி இடுவோர்கள். இதன் உள்ளார்ந்த பொருள் என்னவென்றால், ஒரு நல்ல காரியம் தொடங்கப்படும் போது அந்தணர்கள் வேள்வி நடத்தி அதில் ஆகுதியிட்டு அந்த செயல் சிறப்பாக நடைபெறவும் வெற்றி பெறவும் இறைவனை வேண்டுவார்கள் என்பதாகும். இது ஒரு மங்களகரமான செயல். சுருக்கமாக சொன்னால் இந்த வரி அந்தணர்களின் வேள்வி செய்யும் வழக்கத்தையும் அது ஒரு புனிதமான மற்றும் ஆசீர்வாதம் நிறைந்த செயல் என்பதையும் குறிப்பிடுகிறது. வசையில் விழுப்பொருள் வானும் நிலனும் திசையும் திசை பெரு தேவர் குழாமும் விஷயம் பெருகிய வேத முதலாம் அசைவிலா அந்தணர் ஆகுதி வேட்கிலே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.